அவள் அம்மா காலில் விழுந்து என் பொண்ணை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்காக ஏதோ பெரிய ஹரிச்சந்திர மாதிரி பாவம் அந்த பொண்ணை அலைய விட்டுவிட்டு இப்போ எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இவன் இங்கே வந்து நிற்கிறான்? கொஞ்சம் கூட வெக்கம் சூடு சொரணையே இல்லாமல். சை, இதில் நம்மளை வேற கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்திகிட்டு இருக்கான். ம். டேய், எனக்கு வேலை இருக்கு, நீ பார்த்துட்டு வா, நான் கிளம்புறேன்.
சரி போய் தொலை.
போடாங்.
பேச வந்து அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போற. அன்னைக்கு நான் ஏன் உன்கிட்ட பேசலன்னு தெரியுமா?
நான் ஃபோன் போட்டா எடுக்க மாட்டேன். எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா உனக்கு?